ஹாய், ஹலோ, வணக்கம். T N P S C group two A original வினாத்தாள் ரெண்டாயிரத்தி பதினாலு பொது தமிழ் கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், எதிர் சொல்லை எடுத்தெழுதுதல். தன்மை. ஆன்சர் பி வெண்மை. செகண்ட் கொஷின், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகம் என பாடியவர்? Answer B Bharathidasan. Third question, நூல் நூலாசிரியர்கள். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், Kundalakesi Nathakuthanar. Answer B three four one two. Fourth question, பொருளறிந்து பொருத்துக. ஏ திங்கள், பி வேந்தர், சி வானம், டி விண்மீன். Answer C three four two one. திங்கள்னா மாதம், வேந்தர்னா அரசர், வானம்னா ஆகாயம், விண்மீன்னா நட்சத்திரம். அடுத்த கொஷின், கீழ் வருவனவற்றுள் சரியான இணையை கண்டறிக. ஆன்சர் ஏ துடிப்பு கோமகன். இவற்றில் எது அறிஞர் அண்ணா கூற்று? ஆன்சர் ஏ பாட்டாளி ஓய்வு பெறுவது சமூக நீதியில் ஒன்று. செவன்த் கொஷின், தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. ஆன்சர் டி வேரூன்றிய, வேறு பிளஸ் ஊன்றிய. தப்பாக பிரிச்சிருக்காங்க. கரெக்டாக பிரித்தது வந்து வேர் பிளஸ் ஊன்றிய, வேரூன்றிய. எயித்து கொஷின், ஆங்கில சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிக. இந்த செஞ்சுரி டென்ஷன் நிறைந்தது. ஆன்சர் இந்த நூற்றாண்டு மன அழுத்தம் நிறைந்தது. நைன்த் கொஷின், பொருந்தா இணையை கண்டறிக. ஆன்சர் சி பல்லவர் விசாகப்பட்டினம். பல்லவர் வந்து மாமல்லபுரம். டென்த் கொஷின், பிரித்தெழுதுக. கரியன். சரியாக பிரித்த தொடரை கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. சரினா கருமை பிளஸ் சன், கரியன், பண்பு தொகை. லெவன்த் கொஷின், பொறுத்துக. A Thirukkovaiyar, B Thiruppavai, C Kalingarathu Bharani, D Periya Puranam. Answer B two three four one. Thirukkovaiyar Manikkavasagar, Thiruppavai Andal, Kalingarathu Bharani Jayamkondar, Periya Puranam Sekkizhar. Twelfth question, விடை தேர்க. பேசும் தாய்மொழியின் மாட்டு அன்பில்லா ஒருவன் தாயையும் நாட்டையும் பழித்தவன் ஆவான் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவிக்கா.
தேர்ட்டீன்த் கொஷின், விடை தேர்க. புதுநெறி கண்ட புலவர் என்று பாரதியாரால் போற்றப்பட்ட சிறப்புக்குரியவர் எவர்? Answer D Ramalinga Adigalar. Fourteenth question, இமயம் எங்கள் காலடியில் என்ற கவிதை தொகுப்பு யாரால் எழுதப்பட்டது? ஆன்சர் சி ஆலந்தூர் கு மோகனரங்கன். ஃபிஃப்டீன்த் கொஷின், இரண்டு உதடுகள் பொருந்துவதனால் பிறக்கும் எழுத்துக்கள்? ஆன்சர் இப் இம். சிக்ஸ்டீன்த் கொஷின், எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சாரும்? Answer B Bharathiyar.